இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மாயமான ஆட்டோ டிரைவர், ரயில் டிராக்கில் கிடைத்த தடயம், நண்பர்கள் பார்த்த நாசகார செயல், அதிர்ச்சி தந்த அட்டாப்சி ரிப்போர்ட், தலைநகரை அதிர வைத்த திகில் சம்பவம். சென்னை அடுத்த எண்ணூரில் அமைந்துள்ளது சிவகாமி நகர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். 23 வயதான இவர் ஆட்டோ ஓட்டுநராக பணி செய்து வந்தார். இவருக்கு முருகன் என்ற சகோதரர் ஒருவர் உள்ளார். இந்த நிலையில் கடந்த மார்ச் 16ஆம் தேதி ஆட்டோ ஓட்டும் வேலைக்கு சென்ற கார்த்திக் மீண்டும் வீடு திரும்பவில்லை. அவர் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்து வைக்கப்பட்டு இருந்துள்ளது. இதனால் பதறிப்போன கார்த்திக்கின் சகோதரர் முருகன் அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்துள்ளார். ஆனால் கார்த்திக் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அவரின் நண்பர்களிடம் விசாரிக்கையில் கார்த்திக் குறித்து எந்த தகவலும் குடும்பத்தினருக்கு கிடைக்கவில்லை. இதையடுத்து காவல் நிலையத்தில் குடும்பத்தினர் புகார் அளிக்க முடிவு செய்தனர். அதன் பேரில் கார்த்திக்கின் சகோதரர் எண்ணூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் காணாமல் போன ஆட்டோ ஓட்டுநர் கார்த்திக்கை தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி காணாமல் போன ஆட்டோ ஓட்டுநர் அன்னை சிவகாமி நகர் தண்டவாளத்தின் அருகே அழுகிய நிலையில் சடலமாக கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கிராம நிர்வாக அலுவலர் மோகனா முன்னிலையில் ஆய்வு செய்தனர். தண்டவாளத்தில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் கற்களால் மூடப்பட்டு கிடந்ததை உறுதி செய்தனர். அதனைத் தொடர்ந்து உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் அழுகிய நிலையில் கைப்பற்றப்பட்ட சடலத்தின் துணி மற்றும் உடைமைகளை வைத்து உறவினர்கள் மூலம் காணாமல் போன கார்த்திக் என்பதை உறுதி செய்தனர். இதனிடையே அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்ட சடலத்தின் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தது. அதில் இறந்த நபரின் தலையின் பின் மண்டையில் சுத்தியால் அடித்து கொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி பின்னணி போலீசாருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் கொலையாளிகளை தேடி வந்தனர். இறந்த கார்த்திக், அவரது நண்பர்கள் கார்த்திகேயன், தினேஷ்குமார், மெர்சி, கார்த்திக் ஆகிய 4 பேரும் சேர்ந்து அடிக்கடி மது அருந்துவது வழக்கமாக வைத்திருந்துள்ளனர்.
அதனை விசாரணையில் கண்டுபிடித்த போலீசார் அன்னை சிவகாமி நகருக்கு விரைந்து சென்று வீட்டில் பதுங்கியிருந்த நண்பர்களிடம் விசாரணை செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் போலீசார் சந்தேகித்தது போலவே கொலைக்கான காரணம் தெரிய வந்தது. முன்னதாக நண்பர்கள் 4 பேரும் மது அருந்திய போது ஒரு முறை தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறு காரணமாக இறந்து போன கார்த்திக் மீது அவர் நண்பர்கள் 3 பேரும் கடும் கோபத்தில் இருந்து வந்துள்ளனர். இதனால் கார்த்திக்கை கொலை செய்ய நண்பர்கள் 3 பேரும் சேர்ந்து திட்டமிட்டுள்ளனர். அதன்படி சம்பவத்தன்று இறந்த கார்த்திக்கின் நண்பர் கார்த்திகேயன் போன் செய்து அவரை மது அருந்த அழைத்துள்ளார். கார்த்திக்கும் எப்போதும் போல அழைப்பை ஏற்று சென்றுள்ளார். இருவரும் அன்னை சிவகாமி நகர் தண்டவாளம் அருகே உள்ள காலி மைதானத்தில் அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். ஒரு கட்டத்தில் மதுபோதை தலைக்கு ஏறியதும் சமயம் பார்த்து கார்த்திகேயன் மறைத்து வைத்திருந்த சுத்தியலால் கார்த்திக்கின் பின்மண்டையில் அடித்து மர்ம உறுப்பை நசுக்கி உள்ளார். இதில் கார்த்திக் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இதை பார்த்து ரசித்த நண்பர் உயிரிழந்த கார்த்திக்கின் உடலை வீடியோ எடுத்து மற்ற நண்பர்களான தினேஷ்குமார் மற்றும் மெர்சி கார்த்திக்கு அனுப்பி வைத்துள்ளார். பின்னர் கார்த்திகேயன் உடலை அங்கிருந்து மைதானத்தில் கிடந்த ஜல்லி கற்களை அடுக்கி ரயில் விபத்து போல் மறைத்து வைத்துள்ளார் என்பது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து இறந்த கார்த்திக்கின் நண்பர்கள் 3 பேரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சென்னை அடுத்த எண்ணூரில் மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் நண்பர்களே சக நண்பரை தீர்த்து கட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.